நம் சத்துருக்களையும் கர்த்தர் நேசிக்க சொன்னார், ஆனால் உறவாட சொல்லவில்லை. உறவாடுதல் என்பது வேறு, அன்பு காட்டுவது என்பது வேறு. வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்பு காட்டுவது என்பது பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் நூற்று முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி நான்காம் வசனம் வரை. இந்த காலத்தில் எல்லோரையும் நேசிக்க வேண்டும் நேசிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறோம். சற்று நிதானித்து பார்ப்போம். நம் சத்துருக்களையும் கர்த்தர் நேசிக்க சொன்னார், ஆனால் உறவாட சொல்லவில்லை. உறவாடுதல் என்பது வேறு, அன்பு காட்டுவது என்பது வேறு. வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது அன்பு காட்டுவது என்பது பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது. ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு காட்டுவது என்பது அவர்களிடத்தில் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களும் பரலோகம் வர வேண்டும் என்று அவர்களுக்காக ஊழியம் செய்வது, நம்மாலான உதவிகளை செய்வது, அவர்களிடத்தில் அன்பாய் நடந்து கொள்வது, அவர்கள் துன்பத்தில் இருக்கும் போது ஆறுதல் சொல்வது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வது, இது எல்லாமே அன்பின் செயல். இதையெல்லாம் செய்ய வேண்டும். உறவாடக்கூடாது. உறவாடுதல் என்றால் என்ன? இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பழகக்கூடாது. பழகுதல், உறவாடுதல் இரண்டும் தவறாக முடிந்துவிடும். ஏனென்றால் நாம் அவர்களுக்கு செய்யலாமே தவிர அவர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்க கூடாது. நான் இன்று உங்களை விருந்துக்கு அழைக்கிறேன், நீங்கள் என்னை நாளைக்கு என்னை அழைப்பீர்கள், நாம் இருவரும் பண்டிகை கொண்டாடலாம், பர்த்டே கொண்டாடலாம் என்று உறவாடுதல் கூடாது. நான் இதை கொடுக்கிறேன், நீங்கள் இதை கொடுத்தால் நான் பெற்றுக்கொள்கிறேன், இப்படி வாழ்வதுதான் உறவாடுவது. துன்மார்க்கரோடு இப்படி நாம் செயல்படக்கூடாது. அப்படி செய்தால் அவர்கள் என்ன பாவம் செய்கிறார்களோ அதே பாவத்திற்கு நம்மை இழுத்து விடுவார்கள். விக்கிரக ஆராதனையாய் இருக்கலாம், இச்சைக்குரிய காரியங்களாய் இருக்கலாம், அது எப்படிப்பட்ட பாவங்களாய் இருக்கலாம். சங்கீதம் ஒன்று ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று. அப்படி இருக்க நாம் துன்மார்க்கர், பரியாசக்காரர், பாவிகள் இப்படிப்பட்டவர்களோடு சேரக்கூடாது, யாருடன் உட்காரக்கூடாது, யாருடன் நிற்கக்கூடாது என்று தெளிவாக கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே. இந்த வசனத்தை கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். நம் இருதயத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரோடு பழகும் போதும் இது சரியானதா என்று பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்தவான்களோடு ஐக்கியம் வைத்திருப்பது மிகவும் நல்லது. சரி, நான் வீட்டில் இருக்கிறேன், என் ஊரில் யாரும் பரிசுத்தவான்கள் இல்லை, என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் பாவம் செய்கிறவர்கள், விக்கிரக ஆராதனை செய்கிறவர்கள் அப்படி என்று சொன்னால் அது அந்த காலத்தில் அப்படி இருக்க வேண்டிய நிலை இருந்தால் இருக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த காலத்தில் அப்படி அல்ல. எல்லோர் வீட்டிலும் டிவி இருக்கிறது, செல்போன் இருக்கிறது, பல பரிசுத்தவான்களுடைய செய்திகள் கொடுக்கிறார்கள். அவர்களோடு ஐக்கியமாய் இருந்து டிவி பார்க்கலாம், ஏஞ்சல் டிவி போன்ற பரிசுத்தமான சேனல்களை பார்க்கலாம், தீர்க்க தரிசன அபிஷேகம் உள்ள சேனல்களை பார்க்கலாம். அப்பொழுது அந்த சேனலோடு நாம் ஐக்கியம் கொள்ளும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை உண்மையாய் நீதியாய் கொடுக்கப்படுகிறது. அதோடு நாம் ஐக்கியம் கொள்வது அவர்களோடு நாம் ஐக்கியம் கொள்வது போல. இதுதான் பரிசுத்தவான்களோடு செய்யும் ஐக்கியம். இப்பொழுது மெய் ஒளி ஊழியங்கள், இந்த ஊழியத்திலும் கூட கர்த்தருடைய வார்த்தைகள் சொல்லப்படுகிறது, பரிசுத்தமான கர்த்தருடைய செய்திகள் கொடுக்கப்படுகிறது. இதை பார்த்து நாம் அதோடு ஐக்கியம் கொண்டிருப்பது, இதுவும் நாம் கர்த்தரோடு ஐக்கியம் கொண்டிருப்பதற்கும் கர்த்தருடைய பிள்ளைகளோடு ஐக்கியம் கொண்டிருப்பதற்கும் சமமாய் இருக்கிறது. நேரடியாக இல்லை என்றாலும் டிஜிட்டல் மூலமாக நாம் ஐக்கியம் கொள்ளுகிறோம். இதுவும் நமக்கு நல்வழிப்படுத்தும். வாரந்தோறும் திருச்சபைக்கு சென்று கர்த்தருடைய ஆராதனையை செய்வது, கர்த்தருக்கு ஆராதனை செய்வது, இப்படி ஐக்கியங்களில் ஈடுபட வேண்டும். அதற்காக புறஜாதியாரோடோ பாவிகளோடோ அவர்களோடு நான் என்ன செய்வது, பழகிதான் ஆக வேண்டும், பக்கத்தில் இருக்கிறார்கள், உறவினர்களாய் இருக்கிறார்கள், என்ன செய்வது என்று சொல்லிக் கொண்டு தெரியக்கூடாது. நன்மையும் தீமையும் நாம் தான் அனுபவித்தாக வேண்டும். அவர்கள் மூலமாய் வரும் பாவத்தை நாம் பாவம் செய்ய நேரிட்டால் அதற்குரிய தண்டனையை கர்த்தர் கொடுப்பார் நிச்சயம். அதனால் எச்சரிக்கை உடையவர்களாய் இருந்து, இதனால் தான் கிறிஸ்தவர்கள் பல பாடுகள் படுவது. ஏனென்றால் மற்றவர்களோடு கலந்திருப்பதே பழக்கமாயிருப்பது. புறஜாதியாரை போல ஒன்று கூடி அரட்டை அடித்து நேரத்தை வீணாக்கி கொண்டு பாவத்தை செய்து கொண்டிருப்பது. பலரோடு சேர்ந்து பேசினாலே, கர்த்தருடைய வார்த்தையை பேசினால் மட்டும்தான் அது பரிசுத்தம். நம் சொந்த காரியங்களை பேசுகிற எந்த ஒரு கூட்டமாய் இருந்தாலும் அது பரிசுத்தமானது அல்ல. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலக காரியங்களை குறித்து வாக்குவாதம் செய்வது, பேசுவது போன்ற விஷயங்கள் நல்லதல்ல. அதனால் புரிந்து கொண்டு நம்மை நாமே தனிமைப்படுத்தி கொண்டு, தோற்றத்தில் தான் நாம் தனிமையாயிருப்பது போல தோன்றும். நாம் ஜெபிக்கும் போதும் வேதம் வாசிக்கும் போதும் பரிசுத்த ஆவியானவராக நம் தகப்பன் நம்மோடு இருப்பார், தேவ தூதர்கள் இருப்பார்கள். நமக்கு சொல்லிக் கொடுக்க வேதகால பரிசுத்தவான்கள் நமக்கு முன்பாக வந்து சொல்லிக் கொடுப்பார்கள். யோபு ஐயா, தாவீது ஐயா, எலியா ஐயா போன்ற தானியேல் ஐயா, பவுல் ஐயா போன்ற பலர், பல ஊழியர்கள் நமக்காக வந்து நம்முடன் சொல்லிக் கொடுப்பார்கள். நம் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் நாம் நிஜமாக அதை உணர முடியும். வேதம் வாசிக்கும் போது அவர்கள் குரலை கேட்க முடியும். இப்படியாகெல்லாம் நமக்கு அனுபவம் கிடைக்கும். கர்த்தரே நம்மளோடு பேசுவார். இப்படி நாம் கூட்டமாக தான் எப்பொழுதும் இருப்போம். நாம் தனிமையாக எப்பொழுதும் இருப்பதே இல்லை. நமக்காக பாதுகாப்புக்கான தூதர்கள், நம்முடைய ஜெபத்தை எடுத்து செல்லும் தூதர்கள் என்று தூதர்கள் கூட்டம் இருக்கும். இப்படி பலர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய பிரைம் மினிஸ்டர் போன்ற பெரிய அதிபதிகளாக இருக்கிறவர்கள், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிப்பவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறதோ அது போல கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வைத்திருக்கிறார். நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உண்மை கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் தேவதூதர்களால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் கூடவே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்களும் நம்மை பாதுகாக்க. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை தெரிந்து கொண்டு நாம் பரிசுத்தமாய் வாழ நினைப்பது மிகவும் அவசியம். இப்படி கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் துன்மார்க்கர், கர்த்தரை பகைக்கிறவர்கள், அவர்களை நாம் பகைக்க வேண்டும். அவர்களோடு சேர்ந்து கொண்டு திரியக்கூடாது. நம் பரம தகப்பனுக்கு எதிரியாய் இருப்பவர்கள் நம்மை எப்படி பாதுகாப்பார்கள்? நமக்கு எப்படி நற்கிரியைகளை செய்வார்கள்? கர்த்தரையே எதிர்க்கிறவர்கள் மற்ற மனிதர்களிடத்தில் அன்பு காட்டுவார்களா? அது உண்மையா இருக்குமா? நடித்து கொண்டிருப்பார்கள். தயவு செய்து கர்த்தருக்கு விரோதமான மனிதர்கள் இருந்தால் அவர்களுக்குள் பொல்லாத ஆவிகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி விடுங்கள். உங்களாலான உதவிகளை செய்வதும் கூட அவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு செய்வது நல்லது. சில நேரங்களில் நாம் இரக்கம் காட்டுவதும் நமக்கு ஆபத்தாக முடியும். சரியான மனிதர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். முன்பின் தெரியாமல் உணவுக்கே கஷ்டப்படுகிற மனிதர்கள் இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் உதவி செய்யுங்கள். முன்பின் தெரியாதவர்களுக்கு, வெளியூரில் இருப்பவர்களுக்கு, இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் செய்யும் பொழுது அது உண்மையான உதவியாகவும் இருக்கும். அவர்கள் வந்து உங்களுக்கு தீங்கு செய்யவும் முடியாது, ஏமாற்ற முடியாது. அப்படிப்பட்டவர்களை நோக்கி போய் உதவி செய்ய வேண்டும். நம் அருகில் இருப்பவர்கள், நம் உறவினர்கள், நம் அக்கம் பக்கத்தார் என்று நாம் உறவாட தொடங்கினால் நாம் நமக்கு அவர்கள் தீங்கு செய்யவும் வாய்ப்புண்டு, நன்மை செய்யவும் வாய்ப்புண்டு. அதனால் குழப்பமாக இருந்தால் அருகில் இருப்பவர்களை விட்டுவிட்டு தூரத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்யலாம். யாராய் இருந்தாலும், எப்படி எந்த இடத்தில் இருந்தாலும் உணவுக்கும் உடைக்கும் தங்கும் இடத்திற்கும் பற்றாக்குறையாய் இருப்பவர்களுக்கு உதவினால் போதுமானது. பசியோடு இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடு என்று சொல்லி இருக்கிறார். படுத்துக்கொள்ள, குளிருக்கு போர்த்தி கொள்ள போர்வை இல்லை, படுக்க இடம் இல்லை, நான் குளிரில் நடுங்குகிறேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு நாம் போர்வை கொடுக்கலாம். மற்றபடி வேற எந்த உதவியும் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற உதவிகள் தேவையற்றது. அதிகமாக படிப்பு செலவுக்காக உதவி கேட்பார்கள். பெரிய தகுதிக்கு மீறி பெரிய ஆஹ் அதிக பணம் கட்டுகிற பள்ளிகளில் பிள்ளைகளை சேர்ப்பார்கள், கடன் கேட்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய தேவையில்லை. எளிமையான பள்ளியில் படிக்க வைக்கலாம், தங்கள் தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு செய்யலாம், அதுவே போதுமானது.
அதனால் இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கிறேன், உதவி செய்கிறேன் என்ற பெயரில் செய்வதை விட உணவுக்கும் உடைக்கும் அத்தியாவசிய தேவைகளுக்கே உதவி செய் எதிர்பார்த்திருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், ஊனமுற்றவர்கள் இருக்கிறார்கள், அதிலும் கண் பார்வையற்றவர்கள் எல்லாம் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் செய்யும் உதவி கர்த்தருக்கு செய்கிற உதவியாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களை தேடி போக வேண்டும். சிறு பிள்ளைகள், குழந்தைகள் இருக்கிறார்கள், உணவு உணவு கிடைக்காத சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களை பராமரிக்கலாம். வயதான முதியோர்கள் சாப்பிட முடியாமல் மிகவும் கடினமாய் கஷ்டப்படுகிறவர்கள் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்யலாம். மற்றபடி ஆஹ் பக்கத்தில் இருப்பவர்கள், உறவினர்கள் என்பவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறேன் என்று செய்து கொண்டு தெரியக்கூடாது. ஏனென்றால் இப்படிப்பட்டவர்கள் துன்மார்க்கராய் இருக்கும் பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்களாய் இருந்து அவர்கள் நம்மை பகைப்பார்கள், நமக்கும் துரோகம் செய்வார்கள். பின்பு நாம் ஏமாற்றப்படுவோம். பின்பு உதவி செய்யும் மனமே நமக்கு வராது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் ஏமாற்றி விடுவார்கள் என்று யாரையும் நம்ப மாட்டோம். இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவோம். ஞானமாய் செயல்படுவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். உணவு, உடை, குளிருக்கு போர்த்தி கொள்ள போர்வை, இப்படிப்பட்ட அத்தியாவசிய தேவைகளை மட்டும் மற்றவர்களுக்கு செய்தால் போதுமானது. சிறு பிள்ளைகளை பராமரிக்கலாம், அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யலாம். இதை சற்று கவனித்து புரிந்து கொள்வது நல்லது. அத்தியாவசிய தேவைகளுக்கு உதவினால் போதும். படிப்பு செலவு, காலேஜ் ஃபீஸ் என்று பலர் உதவி கேட்டு வந்தால் அதையெல்லாம் செய்து கொண்டிருக்க வேண்டியது அதிக முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. ஏனென்றால் சிலர் அளவுக்கு அதிகமாக தங்கள் தகுதிக்கு மேலே ஆசைப்படுவார்கள். வீண் பெருமைக்காக பள்ளிக்கு அனுப்புவார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் நன்றாக படிக்கும் என்றும் சொல்ல முடியாது. வீண் பெருமைக்காக படிக்க வைப்பது, பணம் இல்லை என்று மற்றவர்களிடத்தில் கேட்பது, இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட வேண்டாம். உணவு, உடை இல்லை என்றால் மட்டும் அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மருத்துவ உதவி தேவைப்பட்டால் முடிந்த அளவுக்கு செய்யலாம். அது வேண்டும் என்றாலும் இயலாமை அல்லது உடல் உழைப்பு நாம் பாதுகாக்க வேண்டும், பக்கத்தில் இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் போன்ற உதவிகளை செய்யலாம், தவறில்லை. ஆனால் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். இரக்க குணத்தையும் நம்முடைய இரக்க குணத்தையும் சாத்தான் பயன்படுத்தி நமக்கு தீங்கு விளைவிக்க யோசிப்பான். அவன் ஞானம் உள்ளவன், அவனை விட நாம் ஞானமாய் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவனை தோற்கடிக்க முடியும். கர்த்தர் நமக்கு அந்த ஞானத்தை தந்தருளுவாராக. ஆமென். இப்படிப்பட்ட கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை நாமும் பகைக்க வேண்டும். இவர்களோடு நாம் உறவாடினால் அவர்களைப் போலவே நாமும் மாறி போவோம். நம் ஆத்துமாவை நாம் இழந்து போகாதபடிக்கு, நாம் அக்னி கடலுக்கு பங்கடையாமல் இருக்கும்படிக்கு உடனடியாக இந்த நட்புகளை, இந்த உறவுகளை தூக்கி எறிவோம். கர்த்தரை பகைக்கிறவர்களோடு, அதுதான் நமக்கு அடையாளம், அவர்களோடு நாம் சேரக்கூடாது என்பதற்கு. கர்த்தருக்கு விரோதமாய் வாய் திறந்தால் அதற்கு பின்பு அவர்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது, பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது, பழகக்கூடாது, உறவாடக்கூடாது. அது நமக்கு தீமையை கொண்டு வரும். நாம் அவர்களை முழு பகையாய் பாய்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. முழு பகையாய் பாய்க்க வேண்டும், முழுமையாய் பாய்த்து விட வேண்டும். அவர்களை நம்மை நம்முடைய சத்துருவாக நாம் நினைக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அவர்களோடு பழகக்கூடாது. அவர்களை மன்னிப்பதும் தண்டிப்பதும் அவர்களுக்கு நீதி செய்வதும் கர்த்தருடைய செயல். நாம் அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். கர்த்தரே அவர்களுக்கு நீதி செய்வார். கர்த்தரை தூஷித்தவர்களோடு பழகாதீர்கள், எச்சரிக்கையாயிருங்கள். இது மிக மிக ஆபத்தானது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. கர்த்தாவே, என்னை ஆராய்ந்து என்னை அறிந்து கொள்ளும், என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் சுவாமி, எனக்கு உதவி செய்யும், என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், என் இருதயத்தில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும், என் நினைவுகளில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும். இந்த வார்த்தையை ஒரு மனிதன் கர்த்தரை நோக்கி சொல்ல வேண்டும் என்றால் உத்தமனாக தான் இருக்க முடியும். உத்தமனாக இருந்தால்தான் என் மனதை பாரும் சுவாமி, என் இருதயத்தை பாரும், நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய நினைக்கவில்லை, நான் பாடுபடுகிறேன் என்று சொல்ல முடியும். அதனால் நம் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்களாய் இருந்து இந்த வார்த்தைகளை ஜெபமாக நாம் ஏறெடுக்கலாம். என் இருதயத்தை ஆராய்ந்து பாரும், என் சிந்தனைகளை நீர் ஆராய்ந்து பாரும், நீர் தெரிந்து கொள்ளும் சுவாமி. அப்பொழுது அவரிடத்திலிருந்து நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் நம்மிடத்தில் உள்ள நீதியை பார்க்கலாம், நம்முடைய நற்குணங்களை கர்த்தர் பார்த்து அது நிமித்தம் நமக்கு பெரிதாய், நம்மிடத்தில் சிறிதிருந்தாலும் கர்த்தர் பெரிதாய் நம்மை ஆசீர்வதிப்பார் அல்லவா? அவர் அப்படிப்பட்டவர் தான். நாம் சிறிய நீதியான காரியங்களை செய்தால் போதும், அவர் பெரிய நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். அவர் மிகவும் நல்லவர், அவர் பெரிய மனதுள்ளவர், சம்பூரணமாய் கொடுக்கிறவர். கொஞ்சம் நஞ்சமாகலாம் இல்லை, தாராளமாக கொடுப்பார். அவர் சம்பூரணமாய் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தாவே, என் இருதயத்தையும் என் சிந்தனைகளையும் நீர் ஆராய்ந்து பார்த்து வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் இருக்கிறதா என்று பாரும். சுவாமி, உமக்கு பிடிக்காத காரியங்கள், உம் மனதை காயப்படுத்தக்கூடிய செயல்கள், உமக்கு பிடிக்காத எந்த நினைவுகளையாவது நான் வைத்திருக்கிறேனா? எந்த கெட்ட குணமாவது என்னிடத்தில் இருக்கிறதா? ஏதாவது நான் தீங்கு செய்கிறேனா? வேதனை, உமக்கு வேதனையை ஏற்படுத்துகிற காரியத்தை நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறேனா? என் மனதை பாரும், என் நினைவுகளை பாரும் என்று கேட்கிறார். அப்படி என்றால் இப்படி நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆராய்ந்து பார்த்து நமக்கு நீதி செய்வார். கர்த்தருக்கு வேதனை தரும் வார்த்தைகள், செயல்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, எப்பொழுதும் இருக்கக்கூடாது. கர்த்தர் மனதை காயப்படுத்தக்கூடிய காரியங்களை நாம் செய்யவே கூடாது. அது துன்மார்க்கரின் செயல். கர்த்தரை தூஷிப்பது, கர்த்தருடைய பிள்ளைகளை தூஷிப்பது, கர்த்தரை விட்டு வழி விலகி போவது, இதெல்லாம் கர்த்தர் மனதை காயப்படுத்தும். அப்படியெல்லாம் செய்யாமல் எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய், சுயநலமற்றவர்களாய், பெருமையற்றவர்களாய், தங்களை தாழ்த்தி பிறருக்கு உதவி செய்து நல்லபடியாக வாழ்கிற நற்குணசாலிகளாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அதுவே கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. கர்த்தர் நல்லவர், அவர் மிக மிக நல்லவர், அவர் பரிசுத்த தெய்வம். அவரை நாம் புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டியது அவசியம். அவர் மனதிற்கு பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நம் வாழ்க்கையில் இல்லாதபடி துடைத்தெறிய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். என் நினைவுகளில் துன்மார்க்க எண்ணங்கள் கொண்டு நான் ஏதாவது தவறான சிந்தனைகளை வைத்திருந்தால், தவறான வழியில் போவதற்கு வாய்ப்பு என்னிடத்தில் இருக்கிறதா? என் ஆண்டவரே, என்னிடத்தில் அப்படிப்பட்ட துர்க்குணங்கள் இருக்கிறதா? கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதா என்று என்னை பார்த்து அதையெல்லாம் சரி செய்து, என் நினைவுகளை சரி செய்து, என் இருதயத்தின் சிந்தனைகள், என் நினைவுகள் எல்லாவற்றையும் சரி செய்து நித்திய வழியில் என்னை நடத்தும். என் மனதில் துர்க்குணங்கள் இருந்தால் அதையெல்லாம் அகற்றி போட்டு பரிசுத்தமாய் உம்முடைய பாதையில் நடத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் ஜெபிக்க வேண்டும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவியின் கனிகளே கர்த்தருடைய பரிசுத்த பாதை. அந்த ஆவியின் கனிகளை உடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மாம்சத்தின் கிரியைகள் என்று பதினேழு காரியங்கள் அந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில். அந்த பதினேழு காரியங்களும் கர்த்தருக்கு வேதனை உண்டாக்கக்கூடிய காரியங்கள். அது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இதை நாம் படித்து தெரிந்து கொண்டு தீமையை அகற்றி நன்மையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தருக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.